السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله أصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கிவிட்டு, அவனது சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் இறுதி இறை தூதர் நமது உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அத்துணை நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு வாரந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்கின்றோம். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் முஸ்லிம்களாக இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களாக வாழக்கூடிய நம்மிலே பலருக்கு நான் முஸ்லிமாக இருப்பதன் காரணத்தினால் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்காமல் இருப்பதன் காரணத்தினால் நான் எப்படியாவது சொர்க்கத்திற்கு சென்று விட முடியும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த கொள்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டால் போதும், எந்த வகையான தியாகத்தையும் நான் செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட நான் சுவனவாதியாக ஆகிவிடலாம் என்ற ஒரு செயல்பாடை பல மக்கள் செய்து வரக்கூடியதை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் மட்டும் நீங்கள் சொர்க்கத்திற்கு போக முடியாது என்று திருமறை குர்ஆனுடைய பல இடங்களிலே சொல்லித் தருகின்றான். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக இருந்தால் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி சில தியாகங்களை புரிந்தால்தான் நீங்கள் சுவனவாதியாக ஆக முடியும் என்பதையும் அல் குர்ஆனினுடைய பல வசனங்களிலே இறைவன் தெளிவுபடுத்தி இருக்கின்றான். இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பர்சனலாக செய்ய வேண்டிய இபாதத்துகளும் கூட நாம சரிவர தியாகம் செய்யாமல் தான் இருக்கின்றோம். ஐந்து நேர தொழுகை கட்டாய கடமை, நமக்காக கண்டிப்பாக நாம் தொழுதுதான் ஆகணும். ஆனால் அந்த ஐவேளை தொழுகை கூட எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், நேரம் கடத்த ஜமாத் அட்டன் பண்ணிடுவேன், இல்லாட்டினா என் வேலை போக டைம் இருக்கும் போது அந்த தொழுகை நான் முடித்துக் கொள்வேன் என்று இப்படி ஐவேளை தொழுகை நமக்கான இபாதத்துல கூட தியாகம் செய்வதற்கான மனப்பான்மை இல்லாமல் பல முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். இப்படி பல உதாரணங்களை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்கின்றோமா என்று எடுத்து பார்த்தால் பல பேர் அதில் பூஜ்ஜியம் என்றே சொல்லிவிடக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், அஹஸிபன் நாஸ் ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். இறை நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதற்காக சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். நீ முஸ்லிம் என்று உன்னை சொல்லிக் கொள்வதால், இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லிக் கொள்வதனால் சோதனை வராதுன்னு நினைச்சுக்காது. கட்டாயமாக சோதனை வரும். நீ அதற்கு தியாகம் செய்துதான் ஆக வேண்டும் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். மேலும் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஒரு நபுலு வண்ணக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன வ நபுலு அக்பாரக்கும். உங்களில் தியாகம் செய்தோரையும் பொறுமையாளர்களையும் அடையாளம் காட்டிட உங்களை சோதிப்போம், உங்கள் செயல்களையும் சோதிப்போம் என்று நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மேலும் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனம், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலமா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலம ஸாபிரீன். உங்களில் தியாகம் புரிந்தோரை அடையாளம் காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளம் காட்டாமலும் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைத்து விடாதீர்கள் என்று உங்கள் திருமறை குர்ஆனுடைய பல வசனங்களை நீங்கள் புரட்டி படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தியாகம் செய்தவர்களுக்கு தான் சொர்க்கம் இருக்கின்றது. யாரெல்லாம் தியாகம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி செய்திருக்கின்றார்களோ அவர்களை நாம் மறுமை நாளில் அடையாளம் காட்டுவோம் என்று இறைவன் பல இடங்களில் சொல்லித் தருகின்றான். தியாகம் செய்யாம சொர்க்கத்துக்கு போலாம் நினைச்சிடாதீங்க என்றெல்லாம் இறைவன் குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றான் என்றால் இந்த தியாகம் நம்மிடத்தில் எப்படி இருக்கின்றது என்று நம்மை நாமே ஒரு சுய மதிப்பீடு செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம். மார்க்கத்திற்காக, இதை பரப்புவதற்காக, இதை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து செல்வதற்காக என்னுடைய தனிப்பட்ட பங்களிப்பு என்ன?
நம்மை நாமே கேட்டு பாருங்களேன், உலகத்தில் எத்தனை காரியங்களுக்காக வேண்டி ஓடுகின்றோம். குடும்பத்திற்காக, வியாபாரத்திற்காக, நண்பர்களுக்காக, வீணான காரியங்களுக்காக எதுலையெல்லாம் தியாகம் செய்யறோம், எதுலையெல்லாம் டெடிகேஷனாக ஒர்க் பண்றோம். ஒரு விளையாட்டுன்னு வந்துட்டாலும் கூட அதற்காக காட்டக்கூடிய அந்த தியாகம், நேரம் ஒதுக்கிட்டு போகக்கூடிய அந்த மனப்பான்மை மார்க்கத்தை பரப்புவதற்கு, அதில் இருக்கக்கூடிய இபாதத்துகளை செய்வதற்கு வரவில்லை என்று சொன்னால் நம்மால சொர்க்கத்திற்கு போக முடியும்னு கேரண்டி தர முடியுமா? நான் இணை வைக்கல, என்ற தர்கா வழிபாடு கிடையாது, என்னிடத்துல சூரிய நம்பிக்கை கிடையாது, தகர தாயத்து அது என்னிடத்துல கிடையாது, எந்த இணை வைப்பும் இல்லை, பியூர் முஸ்லீமாக இருக்கிற இப்படி சொன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாமா? சஹாபா பிரமுகருடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. நம்மை விட சிறந்தவர்கள், சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட பல சஹாபாக்கள் இருந்தார்கள். சொர்க்கம் கேரண்டி நல்லா சொல்லிட்டா அதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மார்க்கத்தை அவங்க ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் கூட அப்படி சொன்னானா அவங்க செய்த தியாகம், இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு தான் அவர்கள் எல்லாம் சொர்க்கவாதிகள் என்று இறைவன் சொல்வதற்கு அவர்கள் தகுதியானவர்களாக மாறி போனார்கள் என்றால், அப்படி நாம சொர்க்கவாதியாக மாறணும்னா மார்க்கத்திற்காக ஏதாச்சும் ஒரு தியாகம் இருக்கும். அப்படி தியாகம் செய்வதற்கு தூண்டுவதற்காக பல வரலாற்று செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றது. அது ஒரே ஒரு செய்தி மட்டும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். ஷத்தாத் இப்னுல் ஹாதி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர் அறிவிக்கக்கூடிய செய்தி அதிகமாக நாம கேள்விப்படாத ஒரு சஹாபாக்கள் இவர் ஒருவர். இவர் ஒரு செய்தி அறிவிக்கின்றார். நபிகளாருடைய சபைக்கு ஒரு கிராமவாசி வருகின்றார். அன்றைய காலகட்டத்துல கிராமவாசி என்று சொன்னாலே படிப்பறிவு இல்லாதவர்கள் தான். பொதுவாக அரபுகள் அவ்வளவு படிப்பறிவு அவர்களுக்கு கிடையாது. அந்த கிராமவாசி வருகின்றார், வந்துவிட்டு ஈமான் கொள்கின்றார், முஸ்லிமாக மாறுகின்றார். அழகிய முறையில அன்னதாரின் வாழ்வியலை தன்னுடைய வாழ்வியலாக அமைத்துக் கொள்கின்றார். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கும் பொழுது அந்த கிராமவாசி வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நானும் போருக்காக வேண்டி வருகின்றேன், என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று கேட்கின்றார். நபிகளார் அழைத்து செல்றாங்க. ஆனா அவருக்கு நீங்க படை வீரரா வரக்கூடாது, இந்த போர் படையில நீங்க ஒட்டகத்தை குதிரையை மேய்க்கக்கூடிய அல்லது அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலராகத்தான் வர முடியும் என்று அழைத்து செல்கின்றாங்க. அந்த போர்க்களம் நடைபெறுகின்றது. இஸ்லாமிய படைக்கு மிகப்பெரிய வெற்றி, அதிக அளவில் கனிமத்தினுடைய பொருட்கள் கிடைக்கப்பெறுகின்றது.
இந்த கனிமத்து பொருட்களை பொதுவாக போர் முடிந்த பிறகு வந்த படை வீரர்களுக்கு நபிகளார் பங்கு பிரித்து கொடுப்பது வழக்கம். அப்போ ஒரு பங்கை பிரித்து ஒரு சஹாபிக்கு கொடுத்து, அந்த கிராமவாசி புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு போருக்கு வந்தார்கள், அவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சஹாபி நேராக போறார், கனிமத்தை அந்த கிராமவாசி இடத்துல கொடுக்கிறார். உடனே இந்த கிராமவாசி கேட்கிறாரு, என்ன இது கேட்கிறார். போர்ல கிடைத்த கனிமத்துல உங்களுக்கான பங்குன்னு சொன்னதுமே அந்த கனிமத்தை வாங்கி கொண்டு அந்த கிராமவாசி நேராக நபிகளாருடைய சபைக்கு வருகின்றார். வந்துவிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அந்த கனிமத்தினுடைய பொருளை ஒப்படைத்து விட்டு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இந்த செல்வத்திற்காக நான் உங்களை பின்பற்றவில்லை, இதற்காக நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் இந்த இஸ்லாத்திலே சத்திய சன்மார்க்கத்திலே இந்த ஓருரை கொள்கை எடுத்துக்கொண்டது எதற்காக தெரியுமா? இந்த மார்க்கத்திற்காகவே நான் பாடுபட்டு இதற்காக வேண்டி தியாகம் செய்து அறப்போரிலே கலந்து கொண்டு அந்த போர்க்களத்துல எதிரியினுடைய வில்லிலிருந்து வரக்கூடிய அம்பு என்னுடைய தொண்டை பகுதி அல்லது என்னுடைய நெஞ்சு பகுதியில பாய்ந்து நான் போர்க்களத்திலே ஷஹீதாக ஆக வேண்டும். இந்த தியாகத்தை செய்வதற்குத்தான் இந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்ட. இந்த கனிமத்து பொருள் எனக்கு வேண்டாம். எப்பேற்பட்ட தியாகம் அதுன்னு பாருங்க. ஒரு கனிமத்து பொருள் என்பது சாதாரண கிடையாது. போர் செல்வம், தங்கம் இருக்கலாம், வெள்ளி இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த கனிமத்து பொருளை ஒப்படைச்சிட்டு உயிரை தியாகம் செய்வது இந்த மார்க்கத்திற்காக, இதற்கு தான் நான் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கின்றார். சொன்ன உடனே நபிகளார் சொல்லி காட்டுகின்றார்கள், உம்முடைய வார்த்தையில் நீ உண்மையாளராக இருந்தாய் என்று சொன்னால் அல்லாஹ் அதை உமக்கு உண்மைப்படுத்துவான் என்று சொல்லிட்டு நபிகளார் விட்டு விடுகின்றார்கள். சில நாட்கள் கழிகின்றது. மீண்டும் ஒரு யுத்தம். அந்த கிராமவாசிக்கு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. இந்த முறை போர் படையில படை வீரராக வருகின்றார். போர்க்களத்துல கலந்து கொள்கின்றார், வீர தீரமாக போர் செய்கின்றார். அந்த போர்க்களத்துல ஷஹீதாகவும் ஆக்கப்படுகின்றார். யுத்த களத்தினுடைய முடிவுக்கு பிறகு சஹாபாக்கள் தங்களோடு இருந்த தோழர்களை எல்லாம் தேடி அவங்களை எடுத்து அடக்கம் செய்வாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கிராமவாசி கிடைக்கின்றார். சஹாபாக்கள் நபிகளாரை அழைக்கின்றாங்க. நபிகளார் வந்து பார்க்கும் பொழுது அவர் எப்படி சொன்னாரோ அதே போல அவருடைய தொண்டை பகுதியில அல்லது நெஞ்சு பகுதி, ஹதீஸ்ல இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றது. ஆனா அவர் சொன்னதை போல எதிரியினுடைய அந்த அம்பு அவருடைய தொண்டையிலோ அல்லது நெஞ்சிலோ குத்தப்பட்டு ஷஹீதாக வீழ்ந்து கிடக்கின்றார். நபிகளார் கேட்கிறாங்க, அன்னைக்கு ஒரு கிராமவாசி வந்து நம்மிடத்தில் இப்படி எல்லாம் ஒரு வசனத்தை பேசினாரே, அவர்தானே இவர் என்று கேட்கின்றார்கள்.
சஹாபாக்கள் ஆமாம் அல்லாஹ்வின் தூதர் என்று சொன்னதுமே அல்லாஹ் அவருடைய வாக்கை உண்மைப்படுத்தி விட்டான் என்று சொல்லிவிட்டு நபிகளார் அவருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பாருங்கள். நபிகளார் அணிந்திருந்த அந்த மேலாடையை நபிகளார் கழட்டுகின்றார்கள். கழற்றிவிட்டு அந்த கிராமவாசிக்கு அதை கஃனாடையாக போத்துகின்றார்கள். பிறகு நபிகளார் வானை நோக்கி கையை உயர்த்தி அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஹாதா அப்துக, இதோ உன்னுடைய அடிமை, ஹரஜல் முஹாஜிரின், உனக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்தவர், ஃபீ சபீலிக ஃபகுதில, போர்க்களத்திலே உன்னுடைய பாதையிலே போர் செய்து கொல்லப்பட்டிருக்கின்றார், ஷஹீதன் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார், ஆனா ஷாஹிதன் அலா தாலிக், இவருடைய இந்த ஷஹாதத்திற்கு நான் சாட்சியாக இருக்கின்றேன் என்று நபிகளார் அல்லாஹ்விடத்துல துவா செய்து உறுதிமொழி கொடுப்பார்கள் என்று சொன்னால் எப்பேற்பட்ட தியாகம் என்று பாருங்கள். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது தியாகம் செய்யறதுக்கு தான். தியாகம்னா நேரத்தையோ தூக்கத்தையோ வியாபாரத்தையோ பொருளாதாரத்தையோ தியாகம் செய்ய சொல்லலாது. நான் தியாகம் செய்ய காத்திருப்பது என்னுடைய உயிரை, அதற்காக நான் பாடுபடுகின்றேன். அந்த கிராமவாசி வந்திருப்பார்னா எப்பேற்பட்ட சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அவங்க இரையச்சம் எங்க இருக்கின்றது, நாம் எங்க இருக்கின்றோம்? இன்னைக்கு உயிரை தியாகம் செய்வதெல்லாம் அதை பற்றி நாம் நினைத்து பார்க்க வேண்டாம். அதை ஒரு புறத்துல வைத்து விடுவோம். நேரத்தை, தூக்கத்தை, குடும்பத்தை, பொருளாதாரத்தை, வியாபாரத்தை தியாகம் செய்வதற்கு நம்மிலே எத்தனை நபர்களுக்கு மனது வருகின்றது. கொஞ்ச நேரம் நேரத்தை தியாகம் செஞ்சு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வோம். சமூக வலைதளங்களை எதையெல்லாம பார்க்கிறோம், அதையெல்லாம் ஒதுக்கிட்டு நாலு மார்க்க செய்திகளை பரப்புவோம். நமக்கு செய்த சட்டங்களை சொல்வதற்கு ஒரு நேரத்தை தியாகம் செய்யலாம். மார்க்கத்தை படிப்பதற்கு நேரத்தை தியாகம் செய்யலாம். எதையெல்லாம் படிக்கிறதுக்கு நேரத்தை தியாகம் செய்யறோம்? உலக அரசியலா படிக்கணும். டீ கடையில உட்கார்ந்து இந்தியாவுடைய அரசியலை பேசணும், தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பேசணும், எதை என்ன செய்யலாம், நமக்கு எதிராக எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளை எடுத்துக் கொள்கின்றான் இதை பேசணும், அவருடைய முட்டாள்தனத்தை எல்லாம் பேசி சிரிக்கணும். இதற்கெல்லாம் நேரம் ஒதுக்கிறோம். அரசியல் அறிவெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. அதுவா முக்கியம் நமக்கு? அது ஒரு வகையில முக்கியம். அதை விட முக்கியம் இந்த சத்திய சன்மார்க்கம். இதை படிப்பதற்கு, இதை அறிந்து கொள்வதற்கு என்ன தியாகம் செஞ்சிருக்கோம்? கடமையான தொழுகை இல்லாமல் இரவு தொழுகை நான் தொழுவதற்கு தூக்கத்தை தியாகம் செய்த நாள் எத்தனை? ரமலானை தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் தஹஜ்ஜத் தொழுகைக்காக தியாகம் செய்திருக்கின்றேன். எத்தனை நபர்களால் சொல்ல முடியும்? ரமலானை தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் குர்ஆனை அதிகமாக எடுத்து படித்திருக்கின்றேன். தியாகம் இருக்கின்றதா? பரிசனலாக இபாதத்திற்கும் தியாகம் இல்லை, மார்க்கத்தை பரப்புவதற்கும் தியாகம் இல்லை என்று சொன்னால் சொர்க்கம் இலகுவாக கிடைத்துருமா? வெறுமனே அஞ்சு நேரம் தொழுக, ஏதோ சின்ன சின்ன இபாதத்து எல்லாம் சொர்க்கத்தை தூக்கி கொடுத்துருவானா? அப்ப நமக்கு முன்னாடி போன சஹாபாக்களுடைய நிலையெல்லாம் என்ன?
இவ்வளவு தியாகம் செய்த பலருக்கு அதான் சொர்க்கம் கேரண்டின்னு சொல்லல, ஒரு பத்து பேருக்கு கேரண்டி. மற்றவங்களுக்கெல்லாம் சிலருக்கு நபிகளார் சொல்லியிருக்காங்க, மற்றவங்களுக்கெல்லாம் மறுமையில தெரியும். இந்த தியாகத்திற்கெல்லாம் இவர் தியாகம் செஞ்சாரு, நபிகளார் துவா செஞ்சுட்டாங்க, இவருக்கு சொர்க்கமா இல்லையா? உயிர் தியாகத்துக்கு சொர்க்கமா இல்லையா? ஷஹீதுக்கு சொர்க்கம் தான் இருக்கா இல்லையாங்கிறது மறுமையில தான் தெரியும் என்றால் நாம செய்யக்கூடிய அற்பமான இபாதத்துகளை வைத்து சொர்க்கத்துக்கு சென்று வர முடியுமா? இப்ப சிந்திக்க வேண்டும். தியாகம் செய்ய முற்படணும், நேரத்தை ஒதுக்குங்க, மார்க்கத்திற்காக தியாகம் செய்யுங்க. அதே போல நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க மார்க்கத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் படி பரப்பக்கூடிய, மக்களிடத்தில் தூய வடிவில் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஜமாத். எந்த அரசியல் ஆதாயமும் கிடையாது, அரசியல் ரீதியான பிரச்சாரங்கள் கிடையாது. முழுக்க முழுக்க உள்ளதை உள்ளபடி வகி மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஜமாத், தாவா தளத்திலே அதிகமான பங்களிப்பை செலுத்தக்கூடிய ஜமாத்தாக நம்முடைய இருக்கின்றது. எல்லாருக்கும் அது தெரியும். அது மட்டுமல்லாம சமுதாய பணியையும் செய்வதில் அதிகமாக ஆர்வத்தை நாம் காட்டி வருகின்றோம். இப்ப நீங்க எல்லாருமே தனித்தனியாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டு ஜமாத்தில் ஆதரவாளராக பயணிக்கின்றீங்க. தங்களால் இயன்ற பொருளாதாரத்தை நீங்க ஜமாத்துக்கு தருகின்றீங்க. இத்தோடு ஒரு தொடர்பை நீங்கள் முடித்துக் கொள்கின்றீர்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு தகவல்களை நம்ம சொல்லுகின்றோம். தியாகம் செய்யணும் முற்பட்டா எப்படி வேணா செய்யலாம். அதற்கு ஒரு வாய்ப்பை உங்கள் ஜமாத்தின் மூலமாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஜமாத்துக்கு வந்தாதான் தியாகம் செய்ய முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படியெல்லாம் நம்ம சொல்லல. ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா கூட்டமைப்பாக சேர்ந்து தாவா செய்யும் பொழுது, கூட்டமைப்பாக சேர்ந்து ஒரு பிரச்சாரத்தை செய்யும் பொழுது வலிமையாக இருக்கும். அது பல மக்களுக்கு சென்றடையும். நம்மை அது தூண்டும். நாலு பேர் நம்ம கூட இருக்கிறவங்க செய்யறாங்கன்னா நாமும் தாவா செய்யலாம். இன்னைக்கு நான் ஒரு பேச்சாளராக உங்களிடத்திலே பேசுகின்றேன் என்று சொன்னால் இதற்கு முன்பாக சில சகோதரர் காட்டிய வழி, அவங்களோடு சேர்ந்து நாம் பயணித்த காரணத்தினால் ஒரு தியாகத்தை மார்க்கத்துக்காக செய்வோம் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை நாம் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப அதை கருத்தில் கொண்டு விருப்பம் இருந்தது என்று சொன்னால் நீங்க ஜமாத்தில் உறுப்பினராக வாங்க, மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்கு நம்மோடு சேர்ந்து கலந்து கொள்ளுங்கள். உறுப்பினராக சேரும் பொழுது அதற்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெறுமனே ஒரு ஆதரவாளராக அனுதாபியாக இருக்கும் பொழுது அதிகமான வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால அதையும் கருத்தில் கொண்டு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால், விருப்பம் இருக்கும் என்று சொன்னால் எந்தவித கட்டாயம் கிடையாது. மார்க்கத்திலே கட்டாயம் இல்லை, ஜமாத்திலும் கட்டாயம் கிடையாது. விருப்பம் இருந்தது என்று சொன்னால் உறுப்பினர்களாக கலந்து கொள்ளுங்க. நம்முடைய ஜமாத்துல எந்த வகையான நிர்வாக அரசியலும் கிடையாது. யார் எந்த நிர்வாக பொறுப்பிற்கும் வரலாம், தலைமை மாநில பொறுப்புக்கும் கூட வரலாம். எந்த அரசியலும் கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க தாவா செய்யும், மக்களிடத்துல பிரச்சாரம் செய்யும். அது உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது அதிக பங்களிப்பை செலுத்த முடியும் என்ற காரணத்தினாலும் இந்த அழைப்பை உங்களிடத்தில் விடுக்கின்றோம். மார்க்கம் சொன்ன அடிப்படையில முடிந்தவரை அதிகமான தியாகத்தை செய்யுங்க. இந்த தியாகம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக நம்முடைய ஜமாத் கண்டிப்பாக ஒரு களம் அமைத்து தரும். விருப்பம் இருந்தது என்று சொன்னால் அதிலும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு தகவலை சொல்லிக் கொண்டு, வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் புரிந்து அதன் மூலமாக இம்மை மறுமையிலே வெற்றி பெற்று நாளை மறுமை நாளிலே இவன் என்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்தவன் என்று நம்மை படைத்த நம்முடைய இறைவன் அவருடைய வாயால் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நீயத்திற்காக நீங்கள் அனைவரும் நானும் தியாகம் புரியக்கூடியவர்களாக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துஆவோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.